அனைவருக்கும் வணக்கம். நான் SriSri Masilamani பேசுகிறேன். மீனம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகரம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது 2020 நவம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து 2021 நவம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தாங்க. தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு லாபஸ்தானங்களில் ஒன்றான 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. பொதுவாக குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா தொடங்குற அனைத்து காரியங்களிலும் பல மடங்கு லாபங்கள் கிடைக்குங்கிறது ஜோதிட விதி. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்திற்குள்ளாக இடமாற்றம் ஏற்பட்டு சம்பள உயர்வுங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைச்சிருக்காது. ஆனால் தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு 100% கிடைப்பது உறுதி. திருமண வயதில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடியே வரன் அமைஞ்சு நல்ல முறையில் திருமணங்கிறது நடக்கும். பல்வேறு சூழ்நிலையின் காரணமாக பிரிந்து இருந்த கணவன் மனைவியரை இந்த குரு பெயர்ச்சி ஒன்று சேர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா அதை 2021 ஜூலை மாதத்துக்குள்ளாக முழுமையாக அடைச்சிருவீங்க. இதுவே வேறு நபர் யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய பாக்கியங்கள் இருந்துச்சுன்னா அதே 2021 ஜூலை மாதத்திற்குள்ளாக உங்களுக்கு முழுமையாக திருப்பி கொடுத்துருவாங்க. உங்கள் ஜாதகத்தில் தற்போது நடக்கக்கூடிய திசா புத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமானதாக நடந்துச்சுன்னா தற்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது அரசு சார்ந்த நிறுவனங்களில் ஒப்பந்தத்தின் பேரில் தொழில் கிடைத்து அதன் மூலம் பல மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளும் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிற்சில பாதிப்புகள் ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவிலான பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாது. இப்படி இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் தொடர்ந்து நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் குரு பகவான் நீசம் பெற்ற காரணத்தினாலும் மற்றும் சனி பகவானுடன் சேர்ந்து இருப்பதனாலும் எதிர்பாராத விதங்களில் நம்பக்கூடிய வகையில் பெரிய ஏமாற்றங்களும் பண இழப்புகளும் ஏற்பட்டு அவற்றை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த பாதிப்புகள் அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும் மற்றும் இந்த குரு பெயர்ச்சியில் தொடர்ந்து நல்ல பலன்களை கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் ஸ்ரீ கந்தசஷ்டி கவசம் பாடலை படிப்பதோ அல்லது ஸ்ரீ கந்தசஷ்டி கவசம் பாடலை கேட்பதோ நன்மைகளை கொடுக்கும். முடிந்தால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு எலுமிச்சங்கனி மாலை வாங்கி கொடுக்க வேண்டும். அதோடு உங்களது பெயரில் அர்ச்சனை செய்து வந்தால் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.